ஓம் நமச்சிவாய சிவாய நமய நம சிவம சிவய வய நம சி நம சிவாய. எம்பெருமான் ஈசனே, கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை. எனது மனம் உன்னிடம் அடுத்தடுத்து கேட்க அஞ்சுகிறது. ஓம் நமச்சிவாய். நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்க போகிறது 8ஆம் இடம். ஒரு லக்னத்திற்கு 8ஆம் இடம் அப்படின்றத பற்றி ஒரு சின்ன பதிவாக தான் போட முடியும். ஏன்னா 8ஆம் இடத்திற்கு நிறைய காரகத்துவம் இருக்குது. ஆனால் அதில் ஒரு இதை மட்டும் நம்ம எடுத்து செய்வோம். ஒரே ஒரு லக்னத்துக்காக. ஒரு ஜாதகருக்கு 8ஆம் இடம் என்பது அசிங்கம், அவமானம், ஏற்றத்தாழ்வு, மானபங்கம், வில்லங்க விவகாரங்கள், அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா களவு, சிறை, வம்பு, வழக்கு, வெளிஜனல உறுப்புல பாதிப்பு, இது எத்தனையும் கொடுக்குது. இதில் இன்னும் நிறைய இருக்குது அந்த காரகத்துவம். அப்படி இருக்கிறப்போ அந்த ஜாதகதாரருக்கு எந்த ஜாதகத்தை இப்போ நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஒரு விருச்சிக லக்னத்தை எடுத்துக்கலாம். விருச்சிக லக்ன ஜாதகதாரருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆகாத தசா, அதாவது அவர் வந்து துன்புறுத்த போற தசா அப்படின்னு சொல்லக்கூடியது புதன் தசா. அந்த புதன் தசாவாகப்பட்டது அவருக்கு ஆரம்பிக்குது அப்படின்னாலே அதில் பாதிப்பு வருது அப்படின்றது அர்த்தம். அதாவது மேச லக்னத்திற்கும் விருச்சிக லக்னத்திற்கும் ஆகாத தசா அப்படிங்கிறது புதன் தசா. இந்த புதன் தசா என்ன பண்ணும்? விருச்சிக லக்னத்துக்கு 8ஆம் இடத்ததிபதி தசா ஃபர்ஸ்ட் முதல் முறை என்ன செய்யணும் கேட்டீங்கன்னாக்கா, அவர் வேலை செய்யக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு தொந்தரவு கொடுக்கும். அவருக்கு பணி கொடுக்கக்கூடிய ஆளுங்க அவரை படாத பாடுபடுத்திடுவாங்க. அடுத்து வேலை செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இவர் என்னத்தை கடுமையான உழைப்பு உழைத்தாலும் அவருக்கு ஒரு அவப்பெயர் அவரை சுற்றி வர காத்துக்கிட்டே இருக்கும். எந்த விதத்துல அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அந்த 8ஆம் இடத்ததிபதி பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு ஜாதகத்துல எந்த இடத்துல அமர்ந்திருக்கணும் இருக்காரு அப்படிங்கிறத பார்க்கணும். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, 8ஆம் இடத்துக்கு அதிபதி அவரோட ஜாதகத்துல 8க்கு 8, அதாவது பாவத் பாவக படிக்கும். இதுல நம்ம இப்ப பேசுறது அதுதான். நம்ம 8ஆம் இடம்ன்றதை மட்டும் பேசல, 8ஆம் இடத்துக்கு 8ஆம் இடம், 8ஆம் இடத்துக்கு 8ஆம் இடம் அப்படின்றப்போ இந்த ஜாதகதாரருக்கு லக்னத்திற்கு 3ஆம் இடமாக வரும். சரி, இந்த லக்னத்துக்கு 3ஆம் இடம் வர்றதுனால அவர் ஏன் வேலை செய்யற இடத்துலயோ இல்லை ஒரு அவருக்கு மேல உள்ள அவங்க அதிகாரியாலேயோ இல்லை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முதலாளியாலேயோ அவர் ஏன் அவ்வளோ வந்து அவமானப்படுறார் அப்படின்னாக்கா இவரோட மனதுல என்னன்னு கேட்டீங்கன்னா 8க்கு 8ஆம் இடம்னு சொல்லக்கூடிய லக்னத்துக்கு 3ஆம் இடத்தில் 8ஆம் இடத்து அதிபதி உட்கார்ந்துருக்கார் அப்படிங்கிறப்போ அந்த விருச்சிக லக்னத்துக்கு 3ஆம் இடத்து அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு சனி பகவான் அவரும் அதே இடத்துல உட்கார்ந்துருக்கார். இது வந்து நான் ஒரு பார்த்த ஜாதகம் தான், அதை தான் நான் வந்து உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அது பல வருடங்கள் ஆகுது. நம்ம இப்போதான் இந்த தளத்துல வந்து இதை பதிவு பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கிறதுனால பண்றோம். அந்த 8ஆம் இடத்து அதிபதிக்கு கூட சேர்ந்து வீடு கொடுத்தவரும் பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்தில் ஆட்சி பெற்றிருக்கார். அதாவது விருச்சிக லக்னத்துக்கு 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மகரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவரு 8ஆம் இடத்து அதிபதி மகரத்துல 8க்கு 8ல இருக்காரு. அங்க 3ஆம் இடத்து அதிபதி சனி பகவானும் ஆட்சி பெற்றிருக்காரு. இவரோட இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா சனி பகவானுக்கு ஆகாத கிரகம்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னாக்கா சூரிய பகவான், சந்திர பகவான், செவ்வாய் பகவான், இவங்கெல்லாம். இந்த சூரிய பகவானும் சனி பகவானும் பார்த்தீங்கன்னா அவரோட ஜாதகத்துல திருவோணம் நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரே பாகை அளவு, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா 13.28 15.15ன்னு சொல்லி ஒரே, அதாவது 2-3 டிகிரி வித்தியாசத்தில் ஒருவர் ஒருவர் இணைந்தே பார்த்தீங்கன்னாக்கா திருவோண நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல இருக்காங்க. அப்படிங்கிறப்போ இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னாக்கா சனியுடன் சேர்ந்த சூரியனின் உத்திராடம் நட்சத்திரம் வாங்கின கிரகம் 8ஆம் இடத்ததிபதி புதன் பகவான். அப்ப புதன் பகவான் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா 8க்கு 8ல இருக்கார். இவரோட குணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா பொறாமை குணம் அப்படின்னு சொல்றோம். பொறாமை குணம்னா அடுத்தவங்க பார்த்தீங்கன்னா இவருக்கு முன்னாடி யாரும் முன்னேறிடக்கூடாது. ஒரு வேலை செய்யற இடத்துல கூட தன்னை விட அடுத்தவங்க ஒரு நல்ல பேர் எடுத்துடக்கூடாது, நல்லபடியா வந்துடக்கூடாது, நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் காட்டிடக்கூடாதுன்னு நினைக்கிறாள். இவருக்கே அந்த எல்லாமே கிடைக்கணும், வெற்றியாக இருந்தாலும் எல்லாமே தனக்கே கிடைக்கணும்னு நினைக்கிறார். இதுக்கு இந்த எஜமான் படத்துல பாத்தீங்கன்னாக்கா ஒரு கேரக்டர் ஐயா நெப்போலியன் சாருக்கு ஒரு வார்த்தை ஒன்று வரும். அதாவது எந்த வீடா இருந்தாலும், அதாவது கல்யாண வீடாக இருந்தாலும் காரிய வீடாக இருந்தாலும் மாலை மரியாதையும் தனக்குத்தான் வேணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு கேரக்டர்ல அவர் பேசியிருப்பார் ஐயா நெப்போலியன் ஐயா அவர் கொடுத்த கேரக்டர். அதுபோல இந்த ஜாதகதாரர் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா எந்த இடத்துல போனாலும் மதிப்பு மரியாதை புகழ் எத்தனையும் தனக்கே கிடைக்கணும்னு சொல்லி ஒரு வரட்டு கௌரவம் அப்படிங்கிறது இவரோட ஜாதகத்துல இருக்குது. அப்ப காரணம் என்ன, 8ஆம் இடத்துல இருந்தால் அவருக்கு அதுபோல ஒரு எண்ணங்களை ஏற்படுத்தும்னு சொல்லுது. சரி, இந்த 8ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்துல இருந்தாதான் அந்த எண்ணத்தை ஏற்படுத்தும். அதோட சேர்ந்த கிரகங்கள் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. அதோட சேர்ந்த கிரகங்கள் அவர் ஆட்சி பெற்றிருக்காரு.
அவர் பகை கிரகத்தோட சனி பகவான் பகை கிரகமான சூரியனோடு சேர்ந்து இருக்காரு. பாதகாதிபதினு சொல்லக்கூடிய இந்த விருச்சிக லக்னத்துக்கு பாதகாதிபதினு சொல்லக்கூடியவர் பார்த்தீங்கன்னாக்கா சந்திரன். அவரே பாக்கியாதிபதியா வந்தாலும் அவர் நிற்கிற ஸ்தானம் பலம் பெற்றிருந்தோம் அந்த பாக்கியத்தை செய்வார். அந்த ஸ்தானம் பலம் பெறவில்லை என்றால் பாதகத்தை செய்வார் பாதகாதிபதி. அப்ப பாதகாதிபதியின் சாரம் போது அந்த பாதகாதிபதி போய் நிற்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது லக்னத்திற்கு 12ஆம் இடத்துல போய் நிற்கிறார். அப்போ அவர் என்னன்னு கேட்டீங்கன்னா சனி பகவானின் பார்வையில் பாதகஸ்தானத்தை சனி பகவான் பார்த்து பாதகாதிபதியையும் சனி பகவான் பார்க்கிறாரு. தனது 10ஆம் பார்வையை ஏழாம் பார்வையாக லக்னத்துக்கு 9ஆம் இடமான பாதகஸ்தானத்தையும் லக்னத்திற்கு 9ஆம் இடமான பாதகாதிபதியையும் பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவான் பார்க்கிறார். அதுல இந்த 12ஆம் இடத்தில் அமையக்கூடிய கிரகம் சந்திர பகவான் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா இவருக்கு தொழிலையும் நல்ல ஒரு நிலையை கொடுக்கல, சொந்த தொழில் செய்யறதுக்கான அமைப்பையும் இவருக்கு ஏற்படுத்தல. ஏன்னா 8ஆம் இடத்துக்கு 8ஆம் இடம்ங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா தொழிலையும் வந்து கெடுக்குது, சொந்த தொழிலும் செய்ய விடலை, இவருக்கு ஒரு பாதகத்தை தருது. அதே நேரத்துல பார்த்தீங்கன்னாக்கா இவரோட ஜாதகத்துல தனித்த குரு 10ஆம் இடத்துல இருக்கார். 10ல் குரு இருந்தால் பதவி பறிபோகும்னு சொல்லுவாங்க. ஆனா இவர் போற இடத்துல எல்லாமே இவருக்கு வேலை இழப்பு வந்துகிட்டே இருக்கு இந்த புதன் தசை ஆரம்பிச்ச காலத்துக்கு பிறகு. சரி, புதன் தசை ஆரம்பிச்சது காலத்துக்கு பிறகு இவருக்கு வேலை இழப்பு தான் கொடுக்குது அப்படின்னு பார்த்தாக்கா அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா தாயாரின் உடல்நிலையில் பாதிப்பு தருது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா இந்த விருச்சிக லக்னத்துக்கு 4ஆம் இடத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான் தான். 3ஆம் இடத்து அதிபதியும் சனி பகவான் தான். 4ஆம் இடத்து அதிபதி 4க்கு 12ல பாவத் பாவப்படி பார்த்தீங்கன்னாக்கா மறைகிறாரு. அவருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா பாதகாதிபதியின் சாரத்துல அமர்ந்திருக்காரு. அதே நேரத்துல சந்திரன் சொல்லக்கூடிய மாதாக்காரகன் சொல்லக்கூடிய கிரகம் இவரோட லக்னத்துக்கு 12ல போய் உட்கார்றாரு. அவர் அமர்ந்திருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா துலாம் ராசி, துலாம் ராசி கட்டத்துல அமர்ந்திருக்காரு. இந்த பாதகாதிபதி என்ன செய்யறாரு அப்படின்னு இந்த மாரகாதி அதாவது 8ஆம் இடத்தை அட்டமாதிபதி என்ன செய்யறாருன்னு கேட்டீங்கன்னா இவருக்கு தொழிலையும் இழப்பை கொடுத்து அசிங்கம் அவமானத்தை கொடுத்து ஏற்ற தாழ்வுகள் நிறைய கொடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இவருக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வீட்டில் ஒரு பாதகத்தையும் ஏற்படுத்துறார். பாதகத்தை ஏற்படுத்துறாருன்னா என்ன? சூரியன். இந்த ஜாதகதாரருக்கு பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் 10ஆம் இடத்ததிபதி. அப்போ அவர் சனியுடன் சேர்ந்துக்கும் போது ஒரு பாதகத்தை கொடுத்துற வேலையே அவருக்கு நிரந்தர வேலை இல்லாம பண்ணிட்டாரு 8ஆம் இடத்ததிபதியோடு சேர்ந்து இருக்கிறதுனால. சரி, அடுத்தது இவருக்கு அடுத்தது பார்த்தா இந்த புதன் தசாவில் புதன் புத்தியில் நடக்கக்கூடியது பார்த்தீங்கன்னாக்கா காலத்துல சனி பகவானின் அந்தரத்தில் சூரிய பகவானின் சூட்சமத்தில் என்னன்னு கேட்டீங்கன்னா தகப்பனாரை இழக்கிறார். காரணம் என்ன? பாவத் பாவகப்படி இதை எடுக்கும்போது என்ன உணருதுன்னு கேட்டீங்கன்னாக்கா என்ன நம்ம தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா ஜாதகதாரருக்கு பார்த்தீங்கன்னாக்கா லக்னத்திற்கு 8ஆம் இடத்திற்கு 8ஆம் இடத்தில் வந்து அமரும் போது அவருடன் சேர்ந்து சூரிய பகவானும் சனி பிதுர்காரகன் சொல்லக்கூடிய சூரிய பகவான் சனியுடன் சேர்ந்திருக்காரு. 8ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்தில் நல்ல கவனமா கேட்டுக்கோங்க. இதை நீங்க கரெக்டா புரிஞ்சு பாவத் பாவகப்படி போட்டாதான் புரியும். நாங்கள் வேகமாக சொல்லும் போது புரியாத நிலை ஏற்படுதுன்ற மாதிரி எடுத்துக்க போனா குழப்பமாக வேண்டிய அவசியம் இல்லை. லக்னத்திற்கு ஜாதகதாரருக்கு லக்னத்திற்கு 8ஆம் இடம், 8ஆம் இடத்திற்கு 8ஆம் இடம்ங்கிறது லக்னத்துக்கு 3ஆம் இடத்துல அந்த புதன் பகவான் இருக்கார். விருச்சிக லக்னத்துக்கு அந்த புதன் பகவான் லக்னத்திற்கு 3ஆம் இடத்திலிருந்து என்ன செய்யறாருன்னு கேட்டீங்கன்னாக்கா லக்னத்துக்கு 9ஆம் இடமான பிதுர்ஸ்தானத்தை பார்க்கிறார். முதல் சொன்னேன்னா லக்னத்துக்கு 9ஆம் இடம் பாதகஸ்தானம், அதே நேரத்துல பாக்கியஸ்தானம்னு சொன்னேன். இவரோட லக்னத்துக்கு இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா லக்னத்துக்கு 9ஆம் இடம் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னாக்கா இவரோட ஜாதகத்துக்கு பிதுர்ஸ்தானம்னு சொல்றது. அந்த பிதுர்ஸ்தானம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா இவரோட ஜாதகத்துல பிதுர்ஸ்தானத்தை அட்டமாதிபதி பார்க்கிறார். பிதுர்ஸ்தானத்தை பாதகஸ்தானத்தை அட்டமாதிபதி பார்க்கிறார். இந்த அட்டமாதிபதி புதன் பகவான் சனி சூரியன் 3 கிரகங்களும் சேர்ந்து பிதுர்ஸ்தானத்தை பார்க்கிறார். சனியுடன் சூரியன் சேரும் போதே பிதுருக்கு தொந்தரவு. அவர் 8ஆம் இடத்ததே இருந்து அங்க உட்கார்ந்து புதன் தசாவில் புதன் புத்தியில் சனி அந்தரத்தில் சூரிய சூட்சமத்தில் இவருக்கு இன்னும் அதை எடுத்துக்கிட்டோம்னாக்கா பார்த்தீங்கன்னாக்கா சந்திரனின் பிராணத்தில் அப்படின்னு கூட எடுத்துக்கிறது. அதுல கணிதம் போட்டு வச்சிருக்கேன், அந்த பேப்பர் இங்க இருக்கு. இந்த சந்திரனின் பிராணத்தில் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட தேதி, ஏன்னா இதுல தேதியை சொல்ல முடியாது, ஜாதகதாரருக்கு அது சரியா வராதுன்றனா நம்ம சொல்லலை, அவரோட ஜாதகமா அவர் உணரக்கூடாதுன்றக்காக நம்ம சொல்லலை. அந்த சந்திரனின் பிராணம் வரக்கூடிய காலங்கள்ல பார்த்தீங்கன்னாக்கா அவரோட தகப்பனாரு தவறாரு. அப்போ பாவத் பாவகப்படியும் பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு ஒரு கெடுதலை தருது. இந்த 8ஆம் இடத்ததிபதி தசா காலங்கள் அப்படிங்கிறது புதன் தசா காலங்கள் 17 வருடம், 17 வருட காலத்துல பார்த்தீங்கன்னாக்கா இவருக்கு புதன் தசாவில் புதன் புத்தியில் சனி அந்தரத்திலே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கடுமையான இதை காட்டிருச்சு. அப்ப இவரோட குணாதிசயங்களை இவர் மாட்டிக்கிறோம். அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா சனி பகவான் நான் ஏற்கனவே ஒரு பதிவுல போட்டிருக்கேன், சனி பகவான் என்பவர் நீதிமான் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஒரு நீதிபதிக்கு ஒப்பானவர் சனி பகவான்னு சொல்லியிருக்கேன், புரியுதுங்களா? அந்த நீதிபதிக்கு ஒப்பானவர் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா அதுக்கு தான் ஜென்மச்சனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சனி பெயர்ச்சி வேறு, ஜென்மச்சனிக்கு வந்து நான் அந்த வார்த்தைகள் நான் பயன்படுத்தி இருக்கிறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா சந்திரனின் நிறம் வெண்மை, சனி பகவானின் நிறம் கருப்பு, இது ரெண்டையும் அணியக்கூடிய நபர் அப்படிங்கிற ஒரு அதிகாரின்னு சொல்லக்கூடிய நீதிபதியும் வக்கீலும் தான். நீதிபதிங்க அரசு சார்ந்தது, இந்த அரசுங்கிறதுக்கு சூரியன் நமக்கு ஒரு முக்கியமான கிரகம்னு சொல்றோம். சிம்மம் வந்து முக்கியமான இடம்னு சொல்றோம். அந்த அரச கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானுடன் சனி சேர்ந்திருக்காரு. அவரே பிதிர்காரகனா வராரு. அவருடன் சனி பகவான் சேர்ந்திருக்காரு. இவர் அந்த நீதிக்கு கட்டுப்பட்டு ஒரு நீதிபதி நம்முடன் இருக்கிறார் என்ற ஒரு பய உணர்வை தவிர்த்து செய்யக்கூடிய அத்தனையும் பார்த்தீங்கன்னா பொறாமை குணம், தீய குணம், அடுத்தவரை கெடுக்கும் எண்ணம் இத்தனையும் வச்சு அவர் வளர்றார். அவருக்கு ஜாதகதாரருக்கு பகவான் என்ன செய்யறாருன்னு கேட்டீங்கன்னா, அவரோட கிரகங்கள் ஆரம்பிக்கும் போதே சிறு சிறு அவருக்கு ஒரு வித இதெல்லாம் காட்டுறாரு. அதாவது இது மாதிரி கெடுபலன் வரக்கூடிய ஒரு காலங்களெல்லாம் அவர் காட்டுறாரு. காட்டுறதுன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, எப்போதுமே கடவுள் நமக்கு ஒரு கஷ்டம் கொடுக்கறதுக்கு முன்னாடி கஷ்டம் வருதுன்னா அதுக்கு என்ன செய்வார், நம்ம செய்யற தப்பெல்லாம் தண்டனையா காட்டுறதுக்கு முதல் தரம் சிறிய அளவுக்கு நமக்கு ஒரு தண்டனை கொடுப்பார். ஒரு புரிஞ்சுக்கணும்னாக்கா ஒரு உடல்ல ஒரு நோவு கொடுப்பார். அந்த உடல் நோவு கொடுக்கும்போது நம்ம உணரணும், நாம ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்கோம், இந்த தப்புக்கு நமக்கு பகவான் கொடுக்குற தண்டனை இது அப்படின்னு உணர்ந்தோம். அதை விட்டுட்டு இதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லி அதை மறந்து நம்ம செஞ்ச தப்பை நம்ம நினைவுக்கு கொண்டு வராம அடுத்தது பார்த்தீங்கன்னா அவர் அடுத்து ஒரு பெரிய தப்பு பண்றாரு. என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, நிர்வாகத்தில் களவு பண்ற அளவுக்கு ஒரு வேலை பண்றார். அதாவது இவருக்கு ஒரு காசாளர், அதாவது கேசியர் வேலை கொடுக்குறாங்க. அந்த கேசியர் வேலை கொடுக்குற இடத்துல இவர் என்னன்னு கேட்டீங்கன்னா கணக்குல இவர் தப்பு பண்றார். அதுல இருந்து பணத்தை களவாடுறார். இந்த களவாடுற பணத்தை என்ன செய்யறாருன்னு கேட்டீங்கன்னாக்கா சனி பகவான் அதற்கு தகுந்த ஒரு வேலையை அவருக்கு கொடுக்க போறார். கொடுத்துட்டார். என்னன்னு கேட்டாக்கா அந்த பணம் அத்தனையும் விரயமாக்குறார். எப்படி களவாண்டதுக்கு இவர் அதை, அதாவது முதல் தடவை உடல் நிலை சரியில்லாத ஒரு தண்டனை கொடுக்குறார், திருந்தலை. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பணத்தாசை வருது, பொறாமை குணம் வருது, களவு எண்ணம் வருது, இது எத்தனையும் வருது. அவர் என்னன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா களவு பண்றாரு. அப்ப அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா அவரோட வேலை இழக்கிறார். வேலை இழந்து வெளியில வர்றார். வெளியில வந்து பாத்தீங்கன்னாக்கா சிரமப்படுறார். அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அவர் என்ன பண்றாருன்னா, இந்த களவு பணம் வச்சுக்கிட்டு பாத்தீங்கன்னாக்கா அதுல கொஞ்சம் அவரு ஒரு அதாவது வசதியான வாழ்க்கை வாழ்ற மாதிரி காட்டிக்கிறார். இது தெரிஞ்சிருச்சு. வேற எங்கேயும் பாத்தீங்கன்னாக்கா வேலைக்கு இவர் போக முடியல. அடுத்தது இவருக்கு இந்த தண்டனை இல்லாம அதுல பாத்தீங்கன்னா ஒரு அடுத்தது ஒரு களவு பண்ணுனால வேலை இழப்புன்ற ஒரு தண்டனை கொடுக்குற, கஷ்டத்தை கொடுக்குற, உணராம திருப்பி அவர் செய்யறாரு. அப்போ 8ஆம் இடத்து வேலையை எந்த அளவுக்கு ஏற்றத்தாழ்வு, மானபங்கம், வில்லங்க விவகாரங்களை கொண்டாந்து கொடுக்குறாரு. அதே நேரத்துல என்னன்னு கேட்டீங்கன்னா பாவத் பாவகப்படி 8ஆம் இடத்ததிபதி லக்னத்துக்கு 9ஆம் இடத்தை சனி புதன் சூரியன் பார்க்கும்போது தகப்பனாருக்கு ஒரு மாரகத்தை ஏற்படுத்துறார்.
அந்த மாரகத்தை ஏற்படுத்துறது எதனால கேட்டா இவரோட பொறாமை குணங்களும் தீய எண்ணங்களும் களவு எண்ணங்களும் அடுத்தவர் முன்னேற்றத்தை கண்டு இவரு ஒரு பொறாமை குணத்தோட இருப்பது, இது எல்லாத்தையும் சேர்த்து பகவான் என்ன செய்யறாருன்னு கேட்டீங்கன்னா அவரோட தகப்பனாருக்கு கொண்டு போய் இவரோட புதன் பகவான் பார்க்கும், அதாவது புதன் பகவான் பார்க்கும் இடத்துக்கு அந்த பாதகத்தை ஏற்படுத்திட்டார். ஏன்னா 9ஆம் இடம் பாதகஸ்தானத்துக்கு புதன் பகவான் பார்க்கிறாரு, சனி பகவான் பார்க்கிறாரு, சூரியன் பார்க்கிறாரு. பாதகாதிபதியை பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவான் பார்க்கிறாரு. 9ஆம் இடத்ததிபதியான சந்திரன் பிதுர் ஸ்தானாதிபதியும் சனி பகவான் பார்க்கிறாரு. பிதுர் காரகன் சனி பகவானுடன் சேர்ந்திருக்காரு. இது இத்தனையும் பார்த்தீங்கன்னா அவருக்கு அடுத்து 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 அடி விழுந்துகிட்டே இருக்கு. ஆனா அப்பயும் அவரு அதிலிருந்து தான் செய்த தவறை உணரும் எண்ணம் இல்லாமல் மீண்டும் மீண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு தவறு பண்ணிக்கிட்டே வரார். இப்ப அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு நிரந்தர வேலை இழப்பு அப்படிங்கிறத பகவான் கொடுக்கிறார். அப்பயும் ஒரு திருந்தலை. அப்ப இந்த 8ஆம் இடத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா காரகத்துவங்கள் மட்டும்தான் எடுத்துக்கணும். பாவத் பாவகப்படியும் பார்த்தீங்கன்னா கெடுதல் பண்ணும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். தாயாருக்கு தொந்தரவு கொடுக்குது. தாயாருக்கு கொடுக்குற தொந்தரவுகள் இல்லாமல் தகப்பனை பார்த்தீங்கன்னா இழக்க வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்துது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா 10ஆம் இடத்தில் இருக்கும் குரு தனித்த குரு பதவியை பறிக்க வைக்குது. அதே நேரத்தில் 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் பார்த்தீங்கன்னாக்கா உடன்பிறப்புகளுடன் பார்த்தீங்கன்னாக்கா பகைமையை ஏற்படுத்துது. இதே அடுத்தது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா 11ஆம் இடம்ன்றது மூத்த உடன்பிறப்பு இல்லை அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா தப்பிச்சது. அடுத்தது இந்த இதுல என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் லக்னத்திற்கு 5ஆம் இடத்தையும் பார்க்கிறாரு. அதே நேரத்தில் அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இவருக்கு லக்னத்துக்கு 5ஆம் இடத்தை சனி பார்க்கும்போது இவரோட ஒரு திருமண அமைப்பு அந்த காலத்துல பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது விருப்பம் காதல் அப்படிங்கிறதும் இவருக்கு ஒரு ஏமாற்றத்தை கொடுக்குது. விருப்பம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா இவரோட விருப்பம் இல்லாம அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த விருப்பமாகப்பட்டது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பிரேக்கப்னு சொல்றாங்களே, அதுல வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த காதல் முறிவுங்கிறது ஏற்படுது. அடுத்து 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 தொழில், வாழ்க்கை, தகப்பனார், தாயார் உடல்நிலை, பொருளாதாரம் எல்லாத்துலேயும் கை வைக்குது. அதெல்லாம் தெரிஞ்சு இந்த ஜாதகதாரர் அடுத்த வாழ்க்கை நம்ம சொல்றோம், உங்களோட புதன் தசா காலங்கள் 15 வருடத்துல நீங்க முடிச்சிருக்கிறதே பார்த்தீங்கன்னாக்கா 7 வருடங்கள் தான் முடிச்சிருக்கீங்க. இன்னும் காலங்கள் நிறையா இருக்குது. 10 வருட காலங்கள் இருக்கிறதுனால நீங்க அதுல கவனமா இருந்தால் உங்களுக்கு நல்லது. இல்லாட்டினா பார்த்தீங்கன்னா பெரிய இழப்பை சந்திக்க போறோம்னு சொல்றோம். அவருக்கு இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னா திருமண அமைப்பும் இல்லை. அவரோட ஜாதக அமைப்பை பாருங்க, எப்படியாப்பட்ட ஜாதகம், திருமண அமைப்பு இல்லை. பூர்வ புண்ணியம், நுண்ணறிவு, காதல், குலதெய்வம், முற்பிறவி, புத்திரம் இத்தனையும் சொல்லக்கூடிய இடமான 5ஆம் இடமும் பாதிக்கப்பட்டுருச்சு. 2ஆம் இடத்துக்கும் 8ஆம் இடத்துக்கும் பார்த்தீங்கன்னாக்கா 8ஆம் இடத்தில் கேது, 2ஆம் இடத்தில் ராகு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே 7ஆம் இடத்தில் சுக்கிரனும் அங்கே வந்து உட்கார்ந்துருக்காரு.
அப்போ என்ன நடக்குது? 7ஆம் இடத்திற்கு 8ஆம் இடத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரன் இருக்காரு. கலஸ்தரக்காரகன் சொல்லக்கூடியவர் லக்னத்துக்கு 7ஆம் இடத்திற்கு அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜாதகத்துல கேதுவோட அட்டமஸ்தானத்துல இருக்க கேதுவோட சாரம் வாங்கி நிற்கிறாரு. இப்போ அதுவும் இங்க தொந்தரவு கொடுக்கும். திருமண வாழ்க்கை தொந்தரவு, தொழில் தொந்தரவு, பொருளாதார ரீதியா தொந்தரவு, தாய்க்கு உடல்நிலை பாதிப்பு, தகப்பனை இழக்கிறது, உடன்பிறப்புகளுடன் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அதாவது பார்த்தீங்கன்னா மனம் முறிவு, அந்த மாதிரி சங்கடங்கள்லாம் கொடுக்குது. இனி வரக்கூடிய காலங்கள் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு கடுமையான காலங்களாக இருக்குது. அதனால நீங்க நடந்துக்க வேண்டிய விதம் நீதி, நேர்மை, நியாயத்துக்கு கட்டுப்பட்டு சனி பகவானுக்கு பயந்து நடக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லது செய்யணும். அவர் எந்த விதத்துல அதை எடுத்துக்க போறாருன்றது நாம சொல்லியாச்சு. அவர் எடுத்துக்க போற விதம் அந்த ஈசனோட கையில தான் இருக்கு. இதெல்லாம் விட பெரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, அந்த 8ஆம் இடத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா புதன் தான் வந்து 8ஆம் இடத்ததிபதியா வந்திருக்காரு அப்படின்னா அந்த 8ஆம் இடத்துல கேது இருக்குது. இந்த கேதுவை எந்தெந்த கிரகங்கள் பார்க்குதுன்னு பார்த்துக்கோங்க. கேதுவை பார்க்கக்கூடிய கிரகங்கள் செவ்வாய், சுக்கிரன், ராகு. 6ஆம் இடத்ததிபதி 8ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அப்போ இவரோட ஆயுள் ஸ்தானத்துக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தொந்தரவு வரும். அதாவது ஒரு கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனையும் சொல்லக்கூடியது லக்னத்திற்கு 7ஆம் இடம். அந்த 7ஆம் இடத்துக்கு 2ஆம் இடத்தையும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் பார்க்கிறார். வார்த்தைகள் சரியில்லாதது, பேசும் வார்த்தைகள் பார்த்தீங்கன்னாக்கா சரியில்லாதது, அடுத்தவர்களை எடுத்திருந்து பேசும் எண்ணம் உள்ளவர், அது மாதிரி உள்ள ஒரு ஜாதகதாரர் இருக்கும்போது இவருக்கு பாதிப்புகள் நிறைய வருதுன்னு சொல்லிட்டு இது எந்த வருடம் பிறந்த ஜாதகம்ன்றதை நம்ம இங்க சொல்ல முடியாத சூழ்நிலைலாம் அதை சொல்லலை. ஏன்னா ஜாதகம் நம்ம பார்த்துருக்கோம். இந்த வருடம்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு அது ஒரு பாதிப்பு கொடுக்கக்கூடாது. ஏன்னா அவருக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கணுன்றக்காக நம்ம சில விஷயங்கள் சொல்லியிருக்கோம். அவர் அதை கேட்டு நடந்துக்கிறாரா என்னன்னு நமக்கு தெரியாது. அதனால இது போல ஜாதகங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா மேச லக்னமாக இருந்தாலும் விருச்சிக லக்னமாக இருந்தாலும் 6ஆம் இடத்ததிபதி தசாவோ 8ஆம் இடத்ததிபதி தசாவோ வரும்பொழுது மிகுந்த கவனமாக இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அதை தாண்டி அதாவது மேச லக்னத்துக்கு 6ஆம் இடமும் விருச்சிக லக்னத்துக்கு 8ஆம் இடத்ததிபதி தசாவும் கெடுதல் பண்ணும். ரெண்டுமே புதன் தான் வருவார். புதன் தசா மிகுந்த கெடுதல் பண்ணக்கூடியதாக வரும். அந்த காலத்துல கவனமா இருக்கணும். அதனால புதன் தசா 18 17 வருட காலங்களும் கெடுதல் தான் பண்ணுமானா அப்படி கிடையாது. அது அமர்ந்த இடத்துல இருந்து பார்க்கக்கூடிய இடங்கள்னு ஒன்று இருக்கு. அதை சார்ந்தும் அதனுடன் இணைந்த கிரகங்களை சார்ந்தும் அதனுடன் கோச்சார கிரகங்கள் வருவதை வச்சு தான் பார்க்க முடியும். ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா எல்லா கிரகங்களுக்குமே பார்த்தீங்கன்னாக்கா 7ஆம் பார்வை உண்டு. ஆனா புதனுக்கும் சூரியனுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இதுல இன்னொன்னு எடுத்துட்டா சுக்கிரனுக்குமே சொல்லலாம் 7ஆம் பார்வை மட்டும்தான்.
வேற எதுவும் கிடையாது. ராகு கேதுக்கு பார்வை இருக்கிறதா சொல்றாங்க. ராகு கேதுக்கு பார்வை நம்ம எடுத்துக்கிறது இல்லை, அது நம்மளோட கணிதத்துக்கு நம்ம அதை எடுத்துக்கிறது இல்லை. ஒரு சிலர் ராகு கேதுக்கு பார்வை உண்டுன்னு சொல்றாங்க. ராசிக்கு அதே பார்த்தீங்கன்னா அதாவது உச்ச வீடு நீச்ச வீடுன்னெல்லாம் சொல்றாங்க. கண்ணுக்கு தெரியாத கிரகத்துக்கு உச்ச வீடு நீச்ச வீடு எப்படி எடுக்கிறாங்கன்னு தெரியல. ஏன்னா வீடே இல்லாத ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லுது. நம்மளோட முன்னோர்கள் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு சொல்லி கொடுத்துருக்கிறது நவ கிரகங்கள் சொல்லியிருந்தாலும் அது 7 கிரகங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னாக்கா வீடு கொடுத்துருக்காங்க. 7 கிரகங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னாக்கா நாம வாரமே வச்சிருக்கோம். வாரத்தில் 7 நாட்கள் அந்த 7 கிரகங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஒரு விஷயம் வச்சுக்கோங்க, சூரியனும் சந்திரனும் கடகம் சந்திரன் வீடு, சூரியன் பார்த்தீங்கன்னாக்கா சிம்ம வீடு. இந்த சிம்மத்திலிருந்து எண்ணி வந்தீங்கன்னா சிம்மம், அடுத்தது கன்னி புதன். சிம்மம்ங்கிறது சூரியனோட வீடு. சூரியன்ல இருந்து சனி வரைக்குமே பார்த்தீங்கன்னா 6 கட்டங்களும், சந்திரன்ல இருந்து மேல் நோக்கி போகும்போது பார்த்தீங்கன்னா 6 கட்டங்களும் சனியில தான் முடியும். அப்ப இந்த 2 கிரகங்களுக்குமே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பிரிச்சு தான் கொடுத்துருக்காங்க. சூரியன் சிம்ம 1ஆம் இடமா வச்சுக்கோங்க, கன்னி 2ஆம் இடம் புதனா வச்சுக்கோங்க, துலா 3ஆம் இடமாக சுக்கிரன் வீடு வச்சுக்கோங்க, சிம்மத்துக்கு 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சிகம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் வீடு, சிம்மத்துக்கு 5ஆம் இடம்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னாக்கா குரு வீடு, தனுசு குரு வீடு, சிம்மத்திற்கு 6ஆம் இடம்னு சொல்லக்கூடியது சனி பகவானின் மகர வீடு. அதே சந்திரன்ல இருந்து எடுத்துக்கோங்க, சந்திரன் கடகம், சந்திரன்ல இருந்து 2ஆம் இடம் மிதுனம் புதன் வீடு, 3ஆம் இடம் பார்த்தீங்கன்னா மேல் நோக்கி சொல்றேன், நம்ம கட்டத்துல ராசி கட்டத்துல சிம்மத்திலிருந்து கீழ் நோக்கியும் சந்திரன் கடகத்திலிருந்து மேல் நோக்கி சொல்றோம். கடகத்திலிருந்து பார்த்தீங்கன்னா கடகத்தை முதலிடமா வச்சு 2ஆம் இடம் மிதுனம் பார்த்தீங்கன்னா புதன் வீடா வரும். மிதுனத்துக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா கடகத்திலிருந்து 3ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பார்த்தீங்கன்னாக்கா ரிஷபம் சுக்கிரன் வீடா வரும். அதே கடகத்திலிருந்து பார்த்தீங்கன்னாக்கா 4ஆம் இடம்னு சொல்லக்கூடியது மேசம் செவ்வாய் வீடா வரும். கடகத்திலிருந்து 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மேல் நோக்கி தான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்க திருப்பி நீங்க வந்து கிளாக் வாய்ஸா வர வேண்டாம், கடகத்திலிருந்து ஆன்டி கிளாக் வாய்ஸா வாங்க, அப்பதான் புரியும். அதே கடகத்திலிருந்து 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பார்த்தீங்கன்னாக்கா மீனம் குரு வீடு. அதே கடகத்திலிருந்து 6ஆம் இடம்னு சொல்லக்கூடியது கும்பம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் வீடு. இப்போ இது நல்லா பார்த்துக்கோங்க, கிரகங்கள் எப்போதுமே சரியா தான் எல்லா வேலையும் செய்யுது. அது நமக்கு பிரிச்சு கொடுத்துருக்கிறது அதுதான். ஆனா இந்த இது எதுவுமே இல்லாம ராகு கேதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு வீடு இருக்கிறத நம்ம எடுத்து நீசம் உச்சம் அதெல்லாம் நம்ம எடுத்து எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் சொல்றேன், எனக்கு சொல்லி கொடுத்த எனது ஆசான்கள், எனது குருமார்கள், எனது முன்னோர்களுக்கு அவங்க சொல்லி கொடுத்த வச்சு சொல்றேன். வீடே இல்லாதவங்களுக்கு ஆட்சி உச்சம், அதே உச்சம் நீசம்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நான் வந்து அதை எடுத்துக்கிறதுல என்னோட குருமார்கள் சொன்னதை வச்சு.
அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பார்வையும் நான் எடுத்துக்கிறது கிடையாது. இதுதான் என்னோட கணிதம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா 8ஆம் இடத்தை விதி பாவத் பாவப்படி என்ன செய்வாருங்கிறது தயவு செஞ்சு அதற்கு தகுந்தாப்புல நம்ம நடந்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லது நடக்கும். எட்டாம் இடத்துக்கு தசாவோ புத்தியோ வரக்கூடிய காலங்கள் நாம மிகுந்த கவனமுடன் செயல்படும் போது நமக்கு பாதகத்தை தருவதில்லை அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலம் தெரிவிச்சுக்கிறேன். இந்த பதிவில் நான் 8ஆம் இடத்துக்கு நிறையா சொல்லணும்னு நினைக்கிறோம். ஆனால் காலம் நேரம் கருதி அதை விரைவாக முடிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால முடிச்சிருக்கோம். அடுத்தடுத்து வரக்கூடியதில் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் சில பதிவுகளையும் சொல்கிறேன். ஓம் நமச்சிவாய.